Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம vidaamuyarchi படத்தோட அஃபிஷியல் அப்டேட் பார்த்தீங்கன்னா lycaproduction இப்போ ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி நியூ இயர் அதுமா பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ்க்கு ஒரு பயங்கரமான ஹாப்பியான மூமெண்ட்டாக இருக்கும். படத்தோட ட்ரெய்லர் வரும் அப்புறமா எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா lycaproduction வந்து ஒரு அஃபிஷியல் போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. அதில் வந்து எல்லாத்துக்குமே நியூ இயர் விஷஸ் சொல்லி அண்ட் படத்தை வந்து போஸ்ட்போன் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு சேடான நியூஸை சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா படம் பொங்கலுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷனில் இருந்தோம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட் தான். ஆனால் நான் வந்து கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணல கைஸ், இப்படி ஒரு நியூஸ் வந்து கொடுப்பாங்க லைக்கா இன்னைக்கு நியூ இயர் இதுமா அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்குது. ஸோ பொங்கல் டேவை விட்டா இவங்க வந்து எந்த ஒரு டேவை செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு தெரியல. பொங்கலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 டேஸ் வந்து ஹாலிடேஸ் வரும். அதில் வந்து மிகப்பெரிய கலெக்ஷன் வந்து படத்துக்கு எதிர்பார்த்துருக்கோம். ஸோ அந்த எதிர்பார்ப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா lycaproduction இப்போ உடச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படத்தோட அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஒர்க் பார்த்தீங்கன்னா முடியலையா. படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஒர்க், அதே மாதிரி படத்தோட சென்சார் ஒர்க் இது பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகலையாமா. ஸோ தமிழ்நாடை பொறுத்தளவுக்கு படத்தோட சென்சார் ஒர்க் வந்து சீக்கிரமே கம்ப்ளீட் பண்ணாலும் ஓவர்சீஸோட சென்சார் அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ படத்தோட அந்த ஃபைனல் காப்பி அப்படின்றது ரெடி ஆகல. ஃபைனல் காப்பி ரெடி ஆனால் தான் நம்மளுக்கு அந்த சென்சார் ஒர்க் அனுப்புவாங்க. ஸோ அதனால அந்த காப்பி ரெடி ஆகாது ஒரு காரணம். இன்னொன்று படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோருக்கும் நம்ம அனிருத் வந்து கொஞ்சம் டைம் கேட்குறாராமா. ஸோ இந்த ஒரு டிசப்பாயின்மெண்ட்டான விஷயத்தை பற்றி உங்க ஒப்பீனியன் என்ன அப்படின்றது கமெண்ட்ஸ்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. ஸோ எல்லாருமே பொங்கல் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா லைக்கா பொங்கலுக்கு இல்லை அப்படின்றத அஃபிஷியலாக சொல்லிட்டாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து வந்து ரிலீஸ் டேட்டை பற்றி ஏதாச்சும் அப்டேட்ஸ் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த நியூ இயர் வந்து எனக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட்டான நியூ இயராக தான் அமைஞ்சிருக்குது. ஸோ படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க, ஸோ இன்னைக்கு ட்ரெய்லர் வரும் அப்படின்னு எதிர்பார்த்துருந்தோம். ஸோ இப்படி ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு நடந்திருக்கு அப்படின்றது ஒரு சேடான மூமெண்ட்டாக இருக்குது. இதை பற்றி உங்க ஒப்பீனியன் இருந்தால் கமெண்ட்ஸ்ல மறக்காம மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒன்று பண்ணுறேன். Thank you very much friends.